என்னாச்சோ ஏதாச்சோ, சாமியும் கண்ணுறங்க போயிருச்சோ, வாழ்வளித்த வயநாடு வாக்கரிசி போட்டுருச்சோ, மாரோடு அணைச்சு கிடந்தேனே அந்த ஈரம்தான் காயலையே, என் பிள்ளைய காணலையே, கையு மட்டும்தான் இருக்கே, துடுதுடுச்சுச்சோ பெத்த தாய தேடுச்சோ, வாழ்வு தந்த தாய வாழ வச்சு பார்க்க நினைச்சேனே, கட்டுன வீட்டுல கறிக்கட்டையா போயிருச்சே, வெயிலு படாம மண்ணு சுமந்து வளர்த்தேனே, பாவி மக மண்ணுக்குள்ள போயிருச்சே, படிச்சா வாழ்க்கை மாறும்னு நினைச்சேனே, படிக்க போன பிள்ளைய காணாமே பையன் மட்டும்தான் மிஞ்சி இருக்கே, கல்யாணத்தை பண்ணி சந்தோஷமா வாழுறத பார்க்கலையே, குடும்பத்தையே வாரி எடுத்துக்கிட்டு போயிட்டானே, கண்ணுக்குள்ள இந்த குடும்பம் காணாமல் போயிருச்சே, எங்கே என் குடும்பம்னு மண்ணை தோண்ட வயசு இல்லையே, முதுகெலும்பும் உடஞ்சிருச்சே, வயசு பிள்ளைக வாழ கனவு கண்டுச்சே, மண்ணோடு மண்ணா புதஞ்சிருச்சே, கையிருக்கு காலிருக்கு உடம்ப காணாமே, ஆதி இல்ல அந்தமும் இல்ல, அடிச்சா கேட்க நாதியும் இல்ல, அம்மையப்பன் இல்ல, வாயாடி தங்கச்சியும் வாய் பேசலையே, என் உயிரை விட்டு வச்ச வயநாட்டு தாயே, உன் தண்ணிய தாய்ப்பாலா குடிச்சு வளர்ந்தேனே, நீயே காவு வாங்கிட்டியே, புதைக்கவும் உடம்பு இல்ல, எரிக்கவும் உடம்பு இல்ல, என்ன பெத்த வயநாட்டு தாயே, மிச்ச மீதியையும் உன் மண்ணுக்குள்ள போடுறேன், அழுது துடித்த இதயத்துக்கு அமைதி கொடு. ஆர்ப்பரிச்சு அள்ளிட்டு போனியே, இனியாவது ஆத்தும சாந்தி.